ஜனவரி 15ஆம் தேதி ராகுல் காந்தி பேசினார் இல்லையா, அந்த ஃபைல் எடுத்துட்டு வாங்க. அவரை நம்ம இனிமேல் விட்டு வைக்க கூடாது. அவர் மேல ஒரு தேச விரோத வழக்க போட்டுருவோம். அவர் இனிமேல் பொது வெளிக்கு வரக்கூடாது. அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு தேச விரோத கேம்பெயினை நம்ம கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு திட்டமிட்டு பாஜக சங்கிகள் சில உள்ளடி வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக வர அக்டோபர் 1ஆம் தேதி ராகுல் காந்தியை ஒட்டுமொத்தமாக நெருக்கடிக்குள்ளாக்குற மாதிரி சில வழக்குகள் அவர் மீது திட்டமிட்டு போடப்பட்டு ஒரு நெருக்கடியை உருவாக்குறதுக்கான வேலை உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன், எதுக்காக ராகுல் காந்தியின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை இந்த பாஜக துவங்கி இருக்கிறார்கள்? அவர் மீது வழக்கு போடுவதற்காக என்னென்ன வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு? அக்டோபர் 1ஆம் தேதி எந்த நீதிமன்றத்தில் என்ன வழக்கு அவர் மீது வருகிறது? தொடர்ச்சியா ராகுல் காந்தி பல உண்மைகளை வெளியே கொண்டு வர்றதுனால இந்த மோடி அரசாங்கம் பயங்கரமா பயந்து இனிமேலும் ராகுல் காந்தியை வந்து நம்ம விட்டு வைக்க கூடாது, எப்படியாவது அவர் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை உருவாக்கணும், குறிப்பா ஒரு மிகப்பெரிய தேச துரோக வழக்கு அவர் மேல போட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலைகள் நடந்துட்டு கூடிய இந்த நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 24 மணி நேரமாகவே ராகுல் காந்தி மீது ஒரு மிகப்பெரிய அவதூறை பரப்புறதுக்காக பாஜகவினுடைய வார் ரூம், பாஜகவினுடைய IT wing வேகமா நிறைய செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி வந்து ஒரு தேச விரோதி, ராகுல் காந்தி வந்து எப்படியாவது வந்து இந்தியாவுக்குள்ள ஒரு மிக மோசமான கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்றார் அப்படின்னு சொல்லி பல வேலை திட்டங்களோடு இந்த பாஜகவினுடைய ஐடி விங்கும் வார் ரூமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் திடீர்னு இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கடந்த ஒரு மாசமாகவே வந்து இந்த ஓட்சோரி, இந்த ஓட்டு திருட்டு எப்படி நடக்குது, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன தில்லுமுள்ளு பண்றாங்க, இவங்க எப்படி ஹரியானால ஜெயிச்சாங்க, டெல்லியில ஜெயிச்சாங்க, மகாராஷ்டிரால ஜெயிச்சாங்க, கர்நாடகால ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமான புள்ளி விவரங்களை பத்திரிகையாளர் சந்திப்புல நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புனே சொல்ல முடியாது, அவர் ஒரு வகுப்பறை மாதிரி மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி ஆதாரங்களை கொண்டு வந்து வச்சு பிபிடி பிரசன்டேஷன் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வருது. எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இப்படி எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க, இவ்வளவு ஆதாரத்தை ராகுல் காந்தி வந்து போட்டே இருக்காரு, இனிமேலும் நம்ம வந்து பொறுமையா இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக ராகுல் காந்தி நம்மளை ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணிடுவாரு. ஏதாவது இளைஞர்கள் மத்தியில சில புரட்சிகள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இனிமேல் வந்து பிரதமராக இருக்க முடியாது, பாஜக ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இவரை ஒரு தேச துரோக முத்திரை குத்தணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த ஜனவரி மாசம் 15ஆம் தேதி ராகுல் காந்தி வந்து டெல்லியில பேசின ஒரு பேச்சு, அதை எடுத்து வச்சு இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் பண்றாங்க. கடந்த ஜனவரி 15 2025 காங்கிரசினுடைய புது அலுவலகம் திறக்கப்பட்டுச்சு. அந்த புது அலுவலகம் திறக்கும் போது ராகுல் காந்தி வந்து வெளிப்படையா பேசுறாரு. அந்த கட்சி மேடையில் எல்லாருமே இருக்காங்க, பிரியங்கா காந்தி இருக்காங்க, அது மட்டும் இல்லாம கார்கே இருக்காங்க, எல்லாருமே மூத்த தலைவர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி அவர் சில விஷயங்களை பேசுறாரு. அப்படி பேசிட்டு அவர் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, we now fight the BJP, the RSS and Indian state itself அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இந்த இந்தியன் ஸ்டேட் இட்செல்ஃப்ங்கிற வார்த்தையை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்தியன் ஸ்டேட் இட்செல்ஃப் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். முதல்ல கவர்மெண்ட் வேற, நாடு வேற. இன்னைக்கு பாஜக இருக்கு, நாளைக்கு காங்கிரஸ் வரும், நாளைக்கு கம்யூனிஸ்ட் கூட வரலாம். ஸோ அரசாங்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், தேசம் நிலையானது.
ஸோ அரசாங்கம் வேற தேசம் வேற அப்படின்னு எப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கி, பிளானிங் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன், அது மட்டும் இல்லாமல் economic advisory board, security advisory board, வெளியுறவுத்துறை அமைச்சகம், இது மாதிரி ஒரு பெரிய பியூரோக்ராட்டிக் செட்டப் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒட்டுமொத்த எக்ஸிக்யூட்டிவ் பியூரோக்ராட்டிக் செட்டப் தான் இந்தியன் ஸ்டேட்டு. இந்த இந்தியன் ஸ்டேட்டுக்கான ஒரு சாவரன்டி, ஒரு இறையாண்மை, இது எல்லாமே வந்து உள்ளடக்கப்பட்ட ஒரு வார்த்தை இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கிறது. It is a very big broad term. So இந்த இடத்துல ஏன் ராகுல் காந்தி இந்தியன் ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்? இப்போ நமக்கே ஒரு கேள்வி வரும்ல, ஏன் அவர் வந்து பாஜக விமர்சிக்கலாம், ஆர்எஸ்எஸ் விமர்சிக்கலாம், இந்தியாங்கிற நாட்டை ஏன்பா விமர்சிச்சார் அப்படிங்கிற கேள்வி நமக்கே வரும்ல. அப்படி வரக்கூடிய கேள்விக்கான பதில் தெரியலன்னா இது மாதிரி தப்பு தப்பா புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அவர் என்ன சொல்ல வர்றாரு ராகுல் காந்தி அப்படின்னா, தேர்தல் ஆணையம் எப்படி பாஜகவுக்கு அடிமையாக மாறி பாஜக சொல்ற பேச்செல்லாம் கேட்டு இந்த ஓட்சோரி விஷயத்துல தேர்தல் ஆணையம் எப்படி பயன்படுத்தப்படுது. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க மோடி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. அவர்களுக்கு உகந்த ஆட்கள் மட்டும்தான் தேர்தல் ஆணையராக இருக்க முடியும். கொஞ்சம் கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் ரிசைன் பண்ணிட்டு இரவோடு இரவா போயிருக்கிறாங்க, அது நமக்கே தெரியும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India, Reserve Bank of இந்தியாவில இருந்து முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த மோடி அரசாங்கத்தினுடைய டார்ச்சர் தாங்க முடியல. அப்ப யாரை கொண்டு வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னரா உட்கார வைக்கிறாங்க? அவங்களுக்கு சாதகமான ஆட்கள் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா பிளானிங் கமிஷன், அதுலயும் அவங்களுக்கு சாதகமான ஆட்கள் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு பிளானிங் கமிஷனுடைய பேரை நிதி ஆயோக்னு மாத்திட்டாங்க. இது இல்லாம பினான்ஸ் கமிஷன், அதுல அவங்களுக்கு சாதகமான ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உமன்ஸ் கமிஷன், ஓபிசி கமிஷன், இது இல்லாம எஸ்சி எஸ்டி கமிஷன், இது மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசு நிர்வாகத்திலையும் அரசாங்க கட்டமைப்புக்குள்ளேயும் இந்த மோடி அரசாங்கம் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சித்தாந்தத்தை கொண்ட ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து என்சிஆர்டி போர்டு எடுத்துக்கங்க. என்சிஆர்டி போர்டு தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்சியினுடைய பாடத்திட்டத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு போர்டு. இந்த என்சிஆர்டி போர்டு என்ன பண்ணுது? பசங்க, அதாவது 1வதுல இருந்து 10வது 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பாடத்திட்டத்துல நேருவை பத்தி இருந்தது எடுக்கிறாங்க, காந்தியை பத்தி இருந்த விஷயங்கள் எடுக்கிறாங்க, குஜராத் கலவரத்தை பத்தி இருந்த விஷயங்கள் எடுக்கிறாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்ட உருவாக்கத்தை பத்தி அம்பேத்கரை பத்தி இருந்த விஷயங்களை கொஞ்சம் கழிக்கிறாங்க. பிளானிங் கமிஷன் அதனுடைய சாதனைகளை பத்தி இருந்த விஷயத்தை நீக்கிறாங்க. இது இல்லாம எலெக்ஷன் ப்ராசஸ் குறித்த விஷயங்கள் நீக்கிறாங்க. பல்வேறு காரணங்களை சொல்லி இதையெல்லாம் நீக்கிவிட்டு அந்த இடத்தில் மத கல்வியை, இந்துத்துவா கல்வியை கொண்டு வந்து உள்ள இன்சர்ட் பண்றாங்க. இப்ப இது என்ன வேலை அது? அப்ப என்சிஆர்டி அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய கல்வி திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு போர்டு. இந்த நாட்டினுடைய சக்தி வாய்ந்த கல்வித்துறையை நிர்வகிக்கக்கூடிய இந்த போர்டுக்குள்ள ஆர்எஸ்எஸ் காரன் வந்து உட்கார்ந்து இந்துத்துவா கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறான். இதே வேலையை தான் அவன் எல்லா துறையிலையும் பண்றான். அது எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளேயும் அப்படிதான் நடக்குது, பினான்ஸ் கமிஷன்லயும் அப்படிதான் நடக்குது, பிஎம்ஓ பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லயும் அப்படிதான் நடக்குது, ஆர்பிஐக்குள்ள வந்து உட்காரணும் அப்படிதான் இருக்கிறான், எஸ்பிஐ ஒட்டுமொத்தமா பேங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல அவங்க தான் வந்து உட்கார்றாங்க. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே இந்தியாவினுடைய நாட்டுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பேசுறாரு.
அவர் அப்ப சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை எல்லாத்தையும் சுத்திகரிப்பு பண்ணணும்ப்பா. ரிசர்வ் பேங்கை சுத்திகரிப்பு பண்ணணும், பிளானிங் கமிஷனை பண்ணணும், என்சிஆர்டி பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் விமென்ஸ் கமிஷனை பண்ணணும். இதில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்களை எல்லாத்தையும் நீக்கிவிட்டு புதுசா நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்டு வந்து உட்கார வைக்கணும். நாம இந்த இன்ஸ்டிடியூஷனே தப்பா மாறிக்கிட்டு இருக்கு, இந்த இன்ஸ்டிடியூஷனே முழுக்க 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 பல சித்தாந்தத்தை கொண்ட ஆட்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, அதையும் எதிர்த்து நாம் சண்டை போடணும் அப்படிங்கிற வார்த்தையை தான் the state அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். இதை அப்படியே வசமா பிடிச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, ராகுல் காந்தி வந்து தேச விரோதி, ராகுல் காந்தி வந்து ஒரு தேச துரோக சொல்லை சொல்லிவிட்டார் அப்படின்னு எல்லாம் வந்து பயங்கர பிரச்சாரம் பண்ணாங்க. இது இப்ப இல்ல, அப்ப ஜனவரி மாசமே நடந்துச்சு. எல்லா ஐடி விங்க உட்கார்ந்துகிட்டு பாஜக IT wing தொடர்ச்சியா எழுதிக்கிட்டே இருந்தாங்க. திரும்பவும் அன்னைக்கு பேச இந்த விஷயத்தை இப்ப எடுத்து வச்சு எப்படியாவது ஒரு மேல வழக்கு போடணும் அப்படின்னு உத்தரப்பிரதேஷ் கோர்ட்ல இவர் மேல வந்து வழக்கு போடுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு அக்டோபர் 1ஆம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது அப்படிங்கிறாங்க. இந்த வழக்கை போடக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட் நிர்பேந்திர பாண்டே. இந்த நிர்பேந்திர பாண்டேவினுடைய வாதமே என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி இப்படிப்பட்ட ஒரு தேச விரோதமான ஒரு சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார், இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இது இந்தியன் ரிப்பப்ளிக்கே வந்து ஒரு மிக மோசமான attack, an attack on the sovereignty, unity and integrity of the India. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார், அதை தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கிறார். எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்கு போட்டு இவர் மேல வந்து தேச துரோக வழக்கு போட்டணுங்கிறதுல இந்த மோடி அரசாங்கம் பல்வேறு முனைகளில் முயற்சி பண்றாங்க. ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது இந்தியாவில் பணத்தை சுரண்டிட்டு ஓடி போறவங்களுடைய பேருக்கு பின்னாடி மோடின்னு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடின்னு ஒரு 4-5 மோடி குஜராத்திக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, பணத்தை இந்தியன் பேங்க்ல, அதாவது இந்தியாவினுடைய அரசு வங்கிகளில் வாங்கிட்டு பணத்தை கட்டாம பல்லாயிரம் கோடி ஏமாத்திட்டு இந்தியாவை விட்டு ஓடி போய் லண்டனு, கரிபியன் தீவுன்னு அங்கே எங்கேயும் போய் உட்காந்துட்டாங்க. இவங்களை குறி வச்சு ராகுல் காந்தி சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள், பெரிய கார்பரேட் நிறுவனத்தின் ஓனர்கள் இந்திய வங்கிகளில் பல பல்லாயிரம் கோடி, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 19 லட்சம் கோடி வராக்கடன் பேட் டெட்ஸை யாரு இந்த மோடி அரசாங்கம் ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணத்தை வாங்கினதெல்லாம் சாதாரண ஏழை எல்லாம் இல்ல, பெரிய கார்பரேட் ஓனர்ஸ். இப்ப நாம ஒரு எஜுகேஷன் லோன் வாங்குறோம், நம்ம வந்து ஃபார்மிங் லோன், அதாவது விவசாய கடன் வாங்குறோம் அப்படின்னம்னா துரத்தி துரத்தி நம்மளை பிடிச்சு வாங்குறாங்க. ஆனா பெரிய கார்பரேட் நிறுவனம் 26,000 கோடி, 36,000 கோடி, 10,000 கோடின்னு இஷ்டத்துக்கு பணத்தை வாங்கிட்டு நான் பிசினஸ் பண்றேங்கிற பேர்ல பிசினஸை ஒழுங்கா பண்ணாம அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டுல முதலீடு பண்ணிட்டு இங்க வைண்ட் அப் கொடுத்துட்டு டிசால்வ் பண்ணிட்டு இந்த இந்தியா விட்டு ஓடி போறான். அப்ப அதுல நிறைய பேர் குஜராத்திக்காரனா இருக்கான். அதுல மோடிங்கிற பேர், மோடிங்கிறது ஒரு ஜாதியுடைய பேர். ஸோ மோடிங்கிற பேர் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஓடிட்டான்னு சொன்னோன்னே மோடிங்கிற சமுதாயத்தை ராகுல் காந்தி அவமானப்படுத்தி விட்டார்னு சொல்லி அவர் மேல வழக்கு போட்டு அவர் 2 வருஷம் தண்டனை கொடுக்க வச்சு அவருடைய எம்பி பதவியை பிடுங்கி அவர் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி எல்லா வேலையும் இந்த ஆள் பண்ணாங்க.
ஆனா அதுக்கு அசரவேல ராகுல் காந்தி உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஜெயிச்சு வந்தார். உச்சநீதிமன்றத்தை வழக்கு ஒண்ணு இல்லாம உடச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அவர் சொன்ன ஒரு வார்த்தை இப்படி ட்விஸ்ட் பண்றீங்களே, இதே மோடி இந்தியாவினுடைய பிரதமர் போன தேர்தல் அப்ப 2024 தேர்தல் அப்ப இஸ்லாமிய மக்கள் குறித்து என்னென்னலாம் பேசினாரு, அதெல்லாம் எடுத்து வச்சு இவர் மேல வழக்கு போட்டு தேர்தலையே அவர் சந்திக்க விடாம பண்ணிருக்கணுமா இல்லையா தேர்தல் ஆணையம்? ஏன் தேர்தல் ஆணையம் செய்யல? அது மட்டும் இல்லாம இது குறித்து தேர்தல் ஆணையத்திட்ட முறையீடு பண்ணும் போதும் அதை கண்டுக்காம ஏன் தேர்தல் ஆணையம் விட்டுச்சு? இது மாதிரி பல கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படியோ அந்த மோடிங்கிற வழக்குல உச்சநீதிமன்றத்துக்கு போய் ராகுல் காந்தி அவர்கள் வெற்றிகரமா வெளியே வந்தார். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தடவை விட்டுறக்கூடாது அப்படிங்கறதுக்காக தொடர்ச்சியா இந்த வழக்கை எடுத்துட்டு போய் இன்னைக்கு கோர்ட்டு கொண்டு வந்து அதை விசாரிக்க வச்சு அக்டோபர் 1ஆம் தேதி இது ஒரு பெரிய தீர்ப்பா மாத்துறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. கடந்த 24 மணி நேரமா பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய IT wing, இந்த வார் ரூம் குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, குறிப்பாக இந்த நிஷாந்த் துபே மாதிரியான பாஜகவினுடைய முக்கிய ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுட்டு அவர் வந்து இந்தியாவில் ஒரு கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்றார், அவர் மீது வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பஞ்சாயத்தை ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வார் ரூம் குரூப் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன பண்றாங்க, ராகுல் காந்திக்கு எதிராக சோசியல் மீடியால ஒரு பொது தளங்கள்ல ஒரு எதிர்ப்பு மனநிலையை உருவாக்குகிறார்கள். அவரை ஒரு தேச துரோகியாக சித்தரிப்பதற்கான எல்லா விதமான எதிர்ப்பு ஒரு ப்ரிப்பரேஷனை வந்து இவங்க செய்யறாங்க. இந்த ப்ரிப்பரேஷன் ரொம்ப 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 ஆபத்தானது. அதாவது ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ட்விட் போடும்போது the nation's youth, the nation's students, the nation's Gen Z will defend the constitution, protect democracy and stop vote theft. I always stand with them. Jai Hind அப்படிங்கிற வார்த்தையை அவருடைய ட்விட்டர்ல பதிவு பண்றாரு. இந்த ஒரு ட்விட்டர் பதிவை மையமாக வச்சு எப்படியாவது இவரை வந்து காலி பண்ணிடணும், இவர் மேல தேச துரோக வழக்கு போட்டணும், இவரை கைது பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்கு படாத பாடுபடுறாங்க கடந்த 24 மணி நேரமாக. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஓட்டை இவர்கள் திருடுகிறார்கள். இந்த ஓட்டு திருட்டை யார் முறியடிப்பார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த தேசத்தின் இளைஞர்கள், தேசத்தின் மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த தேசத்தின் ஜென்ஜெட். ஜென்ஜெட் அப்படிங்கிறது 1995லிருந்து 2010க்குள்ள பிறந்த இளைஞர்கள். இதைத்தான் அவர் சொல்ல வர்றார். இதை சொன்ன உடனே இங்க பாருங்க ஜென்ஜெட் கலவரத்தை உருவாக்குறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா நேபாள் பக்கத்து மாநிலம், அங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், கரப்ஷன், இது எல்லாத்தையும் மையமாக வச்சு ஜென்ஜெட் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தினூடாக அங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு டெம்பரரி பிரசிடென்ட்டை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. இது நேபாளில் நடந்த கலவரம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல அங்க சில கலவரங்கள் நடந்து அங்க வந்து இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர்றாங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜென்செட் அப்படிங்கிற வார்த்தையை இந்த இளைஞர்கள், அதாவது 1995லேருந்து 2010க்குள்ள பிறந்த இளைஞர்களை மையமாக வைத்து அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன்னா நேபாளில் அப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. ஸோ ஆப்வியஸா இப்போ நாம இருக்கிறோம், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்காங்க, என்ன சொல்லுவாங்க, இளைஞர்கள் தான் நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், இவங்களைத்தான் அரசியலினுடைய நம்பிக்கையாக எதிர்காலமாக பேசுவார்கள். அந்த வகையில் அவர் பேசுறாரு. உடனே இந்த மோடி அரசாங்கத்தினுடைய IT wing உள்ள பூந்துக்கிட்டு குறிப்பாக நிஷிகாந்த் துபே மாதிரியான ஆட்கள் என்ன போடுறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மதத்தில் தான் பெரிய போராட்டம் நடந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இருக்கிற ஆட்சி தூக்கி எறிஞ்சிட்டு இஸ்லாம் ஆட்சியை கொண்டு வரங்காக போராட்டம் நடந்துச்சு. அதே மாதிரி நேபாளில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆட்சியை தூக்கிட்டு அங்கே இந்து ஆட்சி கொண்டு வரதுக்காக போராட்டம் நடந்துச்சு. அது மாதிரி இங்கே வந்து இந்து ஆட்சி கொண்டு வரதுக்கான போராட்டம் நடக்குமா அப்படின்னு இதை போட்டு குழப்பி அடிக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா நேபாளில் நடந்த போராட்டத்தையும் பங்களாதேஷ் போராட்டத்தையும் மதவாத போராட்டமாக மாத்திட்டு அது மாதிரியான மதவாத போராட்டமாக இங்க இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்புறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா அங்கெல்லாம் கரப்ஷன் இருந்துச்சு, ஏன்னா குடும்ப ஆட்சி இருந்ததுனால கரப்ஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டுறாரு. இப்போ நாம வெளிப்படையாக கேட்குறோம், 2014ல இருந்து 2024 வரைக்கும் எக்கச்சக்கமான கரப்ஷன்ல ஈடுபட்டது பாஜக மோடி அரசாங்கம். ஒண்ணுமே வேண்டாம், ஒன்னொன்னா பட்டியல் போடவே விரும்பல. முதல் விஷயம், ரஃபேல் டீல் ஏன் பிரான்ஸ்ல இன்னைக்கு வரைக்கும் அது நீதிமன்றத்தில் இருக்கு? 59,000 கோடி டீல், அதுல கிட்டத்தட்ட 37 38 ரஃபேல் விமானங்களை வாங்கினதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துச்சா இல்லையா? ஏன் இன்னைக்கு வரைக்கும் பிரெஞ்சு கவர்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு நீதிமன்றம் இதில் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க? இது குறித்து ஓப்பனான விசாரணை ஏன் இல்லை? அதானி மேல இவ்வளவு குற்றச்சாட்டு, ஆனா செபி வந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் மேல எந்த குற்றச்சாட்டுமே இல்லைன்னு செபி ஒரு கிளீன் சிட்டு கொடுக்குது. இதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு. செபி அப்படிங்கிறது ஒரு அரசு நிறுவனம், Securities Exchange Board of India, அது ஒரு ரெகுலேட்டரி பாடி. அந்த ரெகுலேட்டரி பாடி அதானிக்காக ஏன் செயல்படுது? அப்போ ராகுல் காந்தி சொல்றது சரிதானே? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் யாரோ ஒருத்தருக்காக, குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மார்வாடிக்காக நலனுக்காக செயல்படும் போது அதை எதிர்த்து பேசுவது அப்படிங்கிறது நியாயமானதானே? அவர் இந்தியன் ஸ்டேட்னு சொல்றது செபியும் சேர்த்து தான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தையில இவங்க பண்ணக்கூடிய அலும்பலையும் சேர்த்து தான் சொல்றாரு. ஸோ அப்போ ராகுல் காந்தி சொல்லக்கூடிய சரியான வார்த்தைகளை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் விடுங்க, PM care fund எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாங்க இவங்க. இன்னைக்கு வரைக்கும் PM care fund குறித்தான கணக்கு வழக்கை ஏன் சப்மிட் பண்ணல? நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்க, கோவிட்ல அவன் செத்துக்கிட்டு இருக்கான், நீங்க காசு கேட்டீங்க, டொனேஷன் கேட்டீங்க, எல்லாரும் பணம் கொடுத்தான். அந்த பணத்தை வாங்கிட்டீங்க என்ன சொல்றீங்க, இது பொது கணக்கு கிடையாது, பிரதமரோட தனி கணக்கு, மோடியோட தனி கணக்கு அப்படின்ட்டார். யார்கிட்டையும் வந்து கணக்கு ஒப்படைக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இதை விட கரப்ஷன் வேற ஏதாவது உண்டா? இதே மாதிரி பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், அது மட்டும் இல்லாம பிரதம மந்திரி காப்பீட்டு திட்டத்தில் நடந்த ஊழல், இது மாதிரி பல திட்டங்கள்ல பல ஊழல் நடந்திருக்கு. ஏன் ராமர் கோயில் தீர்ப்பு 2019க்கு வந்ததுக்கு பிறகு அங்க யாரெல்லாம் நிலம் வாங்கி விலையை அதிகப்படுத்தி வித்தது, அந்த பத்திரத்தை எல்லாம் எடுத்து செக் பண்ணா பல பாஜக காரங்க மாட்டுறாங்க. ராமர் கோயிலை மையமா வச்சு இவங்க ஆட்டையை போட்டிருக்காங்க. அப்ப இவ்வளவு கரப்ஷன்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய பாஜக இங்க வந்து உட்கார்ந்துட்டு ராகுல் காந்தி குறித்து ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணி, அதாவது கரப்ஷனுக்கு எதிராக தான் அங்க போராட்டம் நடந்துச்சு, காங்கிரஸ்க்கு எதிராக தான் போராட்டம், காங்கிரஸ் தான் கரப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டைவர்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தொடர்ச்சியாக ராகுல் காந்தியின் மீது ஒரு மிகப்பெரிய பொய் அவதூறை கட்டி அமைக்கிறாங்க. அதே சமயத்துல லீகலா ராகுல் காந்தியை கார்னர் பண்றதுக்கான சில வேலைகளும் நடக்குது. இது தொடர்ச்சியாக பாஜக ஐடி விங்கும் பாஜக திட்டமிட்டு இது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ராகுல் காந்தியை நெருக்கடி கொடுத்தது போல இன்னொரு நெருக்கடி கொடுக்கிறதுக்கான வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி உச்சநீதிமன்றம் போன முறை முறியடித்ததோ அதே போல் இந்த முறையும் உச்சநீதிமன்றத்தில் இது முறியடிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் எதிர்பார்ப்பும் நம்மகிட்ட இருக்கு.